ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது Thirai Nila Audio Novels வழங்கும் மலரே உன் மௌனமேனடி நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் 7. முதன் முதலாக தனக்குள் காதல் என்ற உணர்வை உணர வைத்து தன் மனதில் இடம் பிடித்த பெண் தன் அறையை அலங்கரிக்க வந்திருப்பதை நினைத்து நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தான் ஜோஸ். கிளிப்பச்சை நிறப்புடவையில் தங்கத்தாலி கொடியுடன் அவள் ஏற்கனவே போட்டிருந்த ஒரு குட்டி செயினும் அவள் சங்குக்களத்தில் மின்ன, வெண்ணெய் போல் வலுவழுப்பான இடையில் லேசாக புடவை விலகி அவள் இடையின் அழகை காட்டிக் கொண்டிருக்க, ஏற்கனவே அவள் மேல் பித்தாக கிடந்தவன் உணர்ச்சி கொந்தளிப்பில் தன் கையை அங்கே இருந்த சுவரில் வைத்து அழுத்தி அது தந்த வழியில் தன் உணர்வுகளை வெல்ல பார்த்தான் அந்த தேக்கு மர தேகம் கொண்டவன். ஆனால் இதுவரை எந்த உணர்வுகளையும் அடக்கி பழக்கமில்லாதவனுக்கு இப்பொழுது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஹோ, இனி ஒவ்வொரு நாளும் இதை எதிர்கொள்ள வேண்டியிருக்குமே. இவ்வளவு அழகாக இருக்கிறவளை கண் எதிரில் வச்சுக்கிட்டு, அதுவும் எனக்கு உரிமையானவளை என்னால் எவ்வளவு நாளைக்கு பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? நானும் மனுஷன்தானே, எவ்வளவு பொறுமையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இவளை பார்க்கும்போதெல்லாம் தறிக்கெட்டு ஓடுற மனசையும் உடமையும் எவ்வளவு நாளைக்கு கட்டுப்படுத்தி வைப்பேன் என்று தன் எண்ண ஓட்டத்தை கடிவாளம் இட்டு அடக்கியவன் ஆழ்ந்து சுவாசித்து தனக்குள் இருக்கும் வெப்பத்தை வெளியேற்றியவன் கட்டிலின் மறுவோரத்தில் படுத்துக்கொண்டான். தான் ஆசைப்பட்டவள் தன் வீட்டிற்கு அழைத்து வந்துவிட்டதாலோ என்னவோ அவனுக்குள் ஒரு நிம்மதி பரவி விரைவிலேயே உறக்கத்தில் ஆழ்த்தியது. மலரும் படுத்ததும் உறக்கத்தில் ஆழ்ந்து போனாள். அவள் மனதிலும் ஒரு பாதுகாப்பான உணர்வு. தங்கையை பார்த்தது எல்லாம் நிறைவை தந்திருக்கும் போல. பூங்கொடி, இதை என்னால் இன்னும் நம்ப முடியலை. எப்படி அக்கா சாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க? அவங்களுக்குள்ள என்ன நடந்திருக்கும்? எனக்கு எல்லாமே குழப்பமாக இருக்கு என்றான் சிவா. நானும் அதை தாங்க யோசித்தேன். எப்படியோ என் அக்காவுக்கு கல்யாணம் நடந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இனி அவளும் எல்லா பொண்ணுங்களையும் போல சகஜமாக வாழ ஆரம்பிச்சிருவா. இது ஊர்லேயே தெரிஞ்சிருந்தா நான் வேண்டுதல் வச்ச காமாட்சி அம்மனுக்கு பொங்கல் வச்சு அபிஷேகம் பண்ணி சந்தோஷமாக கிளம்பியிருக்கலாம். இந்த ஊரில் கோயில் இருக்குமான்னு தெரியல. இருந்தாலும் நம்ம இஷ்டப்படி பொங்கல் வைக்க விடுவாங்களோ என்னவோ. எதுக்கும் நீங்கள் சார்கிட்ட நாளைக்கு கேட்டு பாருங்களேன் என்றாள் உற்சாகத்துடன். ஆ சரி கேட்போம் என்றவன் அவளிடம் இருந்த தன் மகளை கொஞ்ச ஆரம்பித்தான். மகளை கணவன் கையில் கொடுத்துவிட்டு சமையலறைக்கு சென்றவள் எமிலி சொல்லி கொண்டிருக்க மற்ற வேலையாட்கள் வேலை செய்வதை பார்த்தவள் அதை தடுத்து, நான் செய்கிறேன், நீங்கள் தேவையானதை எடுத்து கொடுங்க என்றாள் ஆங்கிலத்தில். புதிதாக திருமணமாகி இருக்கும் அக்காவுக்கும் அத்தானுக்கும் பிடித்த பதார்த்தங்களை சமைக்க வேண்டும் என்று ஆசை வந்ததாலேயே இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் பூங்கொடிக்கு.
அவர்களும் சரி என்று ஒதுங்கி நிற்க பூங்கொடி சமையலை கவனித்தாள். சமையலை முடித்துவிட்டு கணவனிடம் வந்து அமர்ந்தவள், மணி 8 ஆக போகுது, இன்னும் எழுந்து வரலையே என்று கேட்டாள். ஹேய், இது என்ன கேள்வின்னு கேட்க வந்துட்டேன். புருஷன் பொண்டாட்டி எப்போ எழுந்து வந்தா நமக்கு என்ன, பேசாம உன் வேலையை பாரு என்றான். ரொம்ப கற்பனை பண்ணிக்காதீங்க, எங்கள் அக்காவை பற்றி எனக்கு தெரியும். அவ்வளவு சீக்கிரம் அத்தானை என் அக்கா மனசில் இடம் பிடிச்சிட முடியாது. தூங்கிட்டாங்களா இல்லை என் அக்கா ஏதாவது சண்டை போடுறாளான்னு யோசிக்கிறேன் என்றாள். இருந்தாலும் இருக்கும், இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போய் கதவை தட்டுவோம் என்றான் சிவா. இங்கே இருவரும் இப்படி பேசி கொண்டிருக்க அறையில் தூக்கத்திலிருந்து கண் விழித்த ஜோஸ், இவ்வளோ நேரம் தூங்கிட்டனா என்று நினைத்து கொண்டு பக்கத்தில் பார்க்க அவன் மனைவி இன்னும் உறக்கத்தில் இருந்தாள். தூங்கட்டும், ஊரில் நைட்டில் கூட சரியாக தூக்கம் வராமல் விழிச்சிருப்பாளே, நானே எத்தனை தடவை பார்த்துருக்கேன் என்று நினைத்து கொண்டு போர்வையால் நன்றாக போர்த்தி விட்டுவிட்டு ஏசியை இதமாக வைத்துவிட்டு கீழே சென்றான். அவனை பார்த்ததும், அத்தான் அக்கா எங்க என்று கேட்டாள் பூங்கொடி. அவ என்ன தூங்கிட்டு இருக்கா மச்சினிச்சி, ஜனுக்குட்டி என்ன பண்ணுது என்று அவள் கையில் இருந்த குழந்தையை வாங்க கையை நீட்டவும் அது அப்பா என்று அவனிடம் சென்றது. என்னது அப்பாவா? இது எப்போ? அத்தான் என் அக்காவை வசியம் பண்ணின மாதிரி என் பொண்ணையும் வசியம் பண்ணிட்டீங்களா என்றாள் சிரிப்புடன். உன் பொண்ணை வேணா சொல்லு வசியம் பண்ணிட்டேன்னு, நான் கூப்பிட்டதும் எப்படி சிரிச்சுக்கிட்டு வரா பாரு. ஆனால் உன் அக்காவையெல்லாம் சாதாரண ஆளால் வசியம் பண்ண முடியுமா? அவ பயங்கரமான ராட்சசி என்றான் இடக்காக. சார், எப்படி அக்காவை கல்யாணம் பண்ணுனீங்க? ரவி என்ன ஆனா? என்னால் இன்னும் இதை நம்ப முடியலை. எத்தனை வருஷமா போராடிட்டே இருக்கேன், நீங்க வந்து ஒரு வாரத்தில் ஒன்றும் இல்லாம ஆக்கிட்டீங்களே என்று வியப்புடன் கேட்டான் சிவா. சொல்றேன், முதல்ல இந்த சார்னு கூப்பிட்றத நிறுத்து. என் மச்சினச்சி எப்படி அழகா கூப்பிட்றா, நீயோ அண்ணானோ பேர் சொல்லியோ கூப்பிடு என்றான். ரெண்டு பேருக்கும் ஒரு வயசு தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணியிருக்கிறதால அண்ணான்னு கூப்பிடுறது தான் சரியாக வரும் என்று தீர்ப்பளித்தாள் பூங்கொடி. ஜோஸ் முகத்தில் புன்முறுவல் பூக்க சிவாவும் சிரித்துக்கொண்டே, சொல்லுங்க அண்ணா, என்னதான் நடந்துச்சு என்று கேட்டான். ஜோஸ் அங்கு நடந்தது எல்லாம் சொல்லவும் இரண்டு பேரும் பிரமிப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்போ என் அக்கா இன்னும் உங்களை ஏத்துக்கலையா அத்தா என்று வருத்தமாக கேட்டாள். அது என் பாடு பூங்கொடி. உன் அக்கா சாதாரண பொண்ணா இருந்தா பரவாயில்ல, அவன் மனசுல ஏற்கனவே ஒருத்தன் இருக்கான். அவளை மாற்ற எனக்கும் கொஞ்சம் டைம் வேணும். இத்தனை செஞ்ச என்னால் அதையும் செய்ய முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு என்றான். கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க அத்தா. என் அக்கா கையில் எப்போ ஒரு குழந்தைய பார்க்குறேனோ அப்போ தான் எனக்கு நிம்மதி. உங்களை ஏதாவது திட்டுனா பொறுத்துக்கோங்க அத்தா. அவள் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா. அவளோட கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது. எங்கள் அக்கா எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமாக வாழணும் என்று சொல்லி தேம்பி அழுதாள். சிவா அவள் கையை பிடித்து கொண்டு, அண்ணா பார்த்துக்குவாரு பூங்கொடி, இனி அக்கா பழைய மாதிரி இருக்க விட மாட்டாரு. பாரு, சீக்கிரமாக அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறத பார்க்க போகிறோம் என்று மனைவிக்கு ஆறுதல் சொன்னான். பூங்கொடி, நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் நடக்கும், வாங்க இப்போ போய் சாப்பிடலாம் என்றான். எழுந்து கண்ணை துடைத்து கொண்டவள், வாங்க அத்தா என்று அழைத்து விட்டு செல்ல ஜோசும் சிவாவும் குழந்தையோடு அங்கே சென்றார்கள். சமையல் செய்யப்பட்ட உணவை பார்த்ததுமே ஜோசுக்கு அதை செய்தது யார் என்று தெரிந்துவிட்டது. அதிலும் அவன் இந்தியாவில் விரும்பி சாப்பிட்ட உணவுப் பொருட்கள் அதிகம் இருக்க சந்தோஷமாக சாப்பிட ஆரம்பித்தான். பூங்கொடி அவர்களுக்கு டிஃபன் வைத்துவிட்டு குழந்தைக்கு ஊட்ட அவளோ வேண்டாம் என்று தலையாட்டி அம்மா அம்மா என்றது. எங்க குடு பூங்கொடி என்று ஜனுவை வாங்கி கொண்ட ஜோஸ், ஜனுமா நீ சாப்பிட்டாதான் அம்மா கிட்ட கூட்டிட்டு போவேன், ஆ சொல்லு என்று பேரம் பேசினான். குழந்தையும் ஆ என்றதும் அதற்கும் டிஃபனை ஊட்டி விட்டவன் தானும் சாப்பிட்டு முடித்தான். பூங்கொடி, உன் அக்காவுக்கு டிஃபன் போட்டு கொடுமா, அவ நல்லா தூங்கிட்டே இருக்கா, எப்போ எந்திரிப்பாலோ தெரியல, கொண்டு போய் பெட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற டேபிள் மேலே வச்சுட்டா எழுந்ததும் சாப்பிட்டுக்குவா என்றான். ம் சரியாத்தான் என்று சொல்லிவிட்டு எல்லாம் போட்டு அவன் கையில் கொடுத்தாள். வாங்கி கொண்டவன், ஜனு எங்க கூட இருக்கட்டும், நீங்க போய் தூங்குங்க என்று சொல்லிவிட்டு தன் அறைக்கு சென்றான். அறைக்குள் சென்றதும் மலரை பார்த்த ஜனு அம்மா அம்மா என்று அவனிடம் இருந்து இறங்கி அவளிடம் போக பார்த்தாள். விடாமல் பிடித்து கொண்டவன் அங்கிருந்த கண்ணாடி டீபாயின் மேல் பிளேட்டையும் தண்ணீரையும் வைத்துவிட்டு, ஜனுமா வா தூங்குவோம், நீ அம்மா பக்கத்துல படுத்துக்கிறியா என்றவன் கட்டிலில் படுத்துக்கொண்டு ஜனுவை தன்மேல் போட்டுக்கொண்டு சத்தம் வராமல் விளையாட்டு காட்டினான். கொஞ்ச நேரம் ஆட்டம் போட்டுவிட்டு அவன் மேலேயே தூங்கிவிட்டாள் ஜனு. அவனும் தட்டி கொடுத்து கொண்டிருந்தவன் அப்படியே உறங்கிவிட்டான். பூங்கொடி சிவாவின் மார்பில் தலை வைத்து படுத்திருந்தவள், என்னங்க அத்தா சொல்றது எல்லாம் எப்ப நடக்கும் என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். இவ்வளவு தூரம் செஞ்சிருக்காரு, அத்தையும் சீக்கிரம் நடத்தி காட்டுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இப்போ நீ என்ன கொஞ்சம் கவனியேன் என்றான் மெல்ல அவள் நெற்றியில் முத்தமிட்டு. பின் அங்கே பேச்சுகளற்று போனது. முதல் முறையாக மனதில் எந்த சலனமும் இல்லாமல் தாம்பத்தியத்தை ஆரம்பித்தவர்கள் மன நிறைவுடன் உறங்க ஆரம்பித்தார்கள். பசி வயிற்றை கிள்ள கண் விழித்தாள் மலர். பக்கத்தில் கணவனும் அவன் மேல் மகளும் படுத்திருப்பதை பார்த்தவளுக்கு அவன் மேல் கோபம் வந்தது. நான் இல்லாமல் தூங்க மாட்டான், அவளுக்கு எதுவாக இருந்தாலும் நான் தான் செய்யணும். சாப்பாடு ஊட்டுறதுல இருந்து குளிக்க வச்சு ட்ரெஸ் போட்டு வர்றது வரைக்கும் நான் தான் செய்வேன். அவங்க அப்பா அம்மா கிட்ட கூட போக மாட்டான். இப்போ இவ வந்து எப்படி என் குழந்தைய என்கிட்ட இருந்து பிரிக்கலாம் என்று ஆத்திரம் வந்தது.
அந்த அளவுக்கு சிவாவும் பூங்கொடியும் எங்க நம்ம குழந்தையை எடுத்தா அக்கா தன்னோட வாழ்க்கை போகிற பாதையை எண்ணி வருத்தப்படுவாளோ என்று நினைத்து முழுதாக அவளுக்கே ஜனுவை விட்டு கொடுத்து ஒதுங்கி இருந்தார்கள். ஆனால் ஜோஸ் குழந்தையை தூக்குவதும் கொஞ்சுவதுமாக இருக்க அவனிடம் ஒட்டி கொண்டாள். இதை யார் அவளுக்கு சொல்லி புரிய வைப்பது? தன் கோபத்தை அடக்கி கொண்டு, பசிக்குது, மணி என்ன என்று அங்கிருந்த வாட்சை பார்த்தவள், 12 மணியா, இவ்வளவு நேரமா தூங்கிட்டு இருந்தேன் என்று போய் திரை சீலையை விலக்கி ஜன்னலை பார்த்தாள். அந்த நள்ளிரவிலும் செயற்கை வெளிச்சம் அந்த இடத்தை எல்லாம் அழகாக காட்டியது. இப்போ எங்கே போய் சாப்பிட்றது, யாரை எழுப்புறது? எனக்கு இந்த வீட்டில் சமையல் கட்டு எங்கே இருக்குன்னு கூட தெரியாதே. நம்ம வீடு மாதிரி சின்ன வீடாக இருந்தாலும் போய் பார்க்கலாம். இவ்வளவு பெரிய வீட்டை கட்டி வச்சிருக்கானே, இதில் நான் சமையல் கட்டை எங்கேன்னு போய் தேடுவேன்? இப்போ கிச்சனை தேடி கிளம்புனா கூட வெடியிற வரைக்கும் கண்டுபிடிப்பேனா இல்லையான்னு கூட தெரியாது. இன்னைக்குன்னு பார்த்து இந்த வயிறு ரொம்ப பசிக்குதே என்று புலம்பிக் கொண்டே வந்தவள் கண்ணில் ஒரு பிளேட் பட்டது. கண்கள் மின்ன ஓடிப்போய் அதை திறந்து பார்த்தாள். அதில் உணவும் பக்கத்தில் தண்ணீரும் இருந்ததை பார்த்தவளுக்கு அவளையும் அறியாமல் விழிகள் இரண்டும் கணவனிடம் சென்று மீண்டது. பரவாயில்ல, என் பசியை கூட உணர்ந்து எடுத்துட்டு வந்து வச்சிருக்கானே என்று அவனை கொஞ்சமே கொஞ்சம் நல்ல விதமாக நினைத்து கொண்டு உணவை தன் வயிற்றுக்குள் போட்டு கொண்டிருந்தாள். சாப்பிட்டு முடித்துவிட்டு படுத்தவளுக்கு தூக்கம் அறவே இல்லாமல் போனது. வெகு நேரம் அந்த அறையையே சுற்றி சுற்றி வந்தாள். உடல் சோர்வுற்று களைத்து போய் அந்த அசதியில் வந்து படுத்து கொண்டாள். பகல் இரவு பிரச்சனையில் இப்போ இந்தியாவில் பகல் என்பதும் அதனால் தூக்கம் வரவில்லை என்பதும் தெரியாமல், ஏன் தூக்கம் வரல, இவன் மட்டும் நல்லா தூங்குறான் என்று எரிச்சலுடன் விடியும் வரை அறையையே சுத்தி கொண்டு வந்தாள். விடியும் தருவாயில் ஜனு பசிக்காக அளவும் அவளை தூக்கத்திலேயே ஒன்றும் இல்லம்மா தூங்க செல்லம் என்று சொல்லி தட்டி கொடுத்து கொண்டிருந்தான். செல்லம்மா ரொம்ப தான், என் பொண்ணு உனக்கு செல்லமா என்று பொறுமை கொண்டே போய் குழந்தையை தூக்கி கொண்டு நெஞ்சோடு அணைத்து கொண்டவள், பசிக்கு அலறா, பால் வேணுமே என்று நினைத்தவள் ஜோஸை தட்டி எழுப்பினாள். கண் விழித்தவன் தூக்க கலக்கத்தில், என்னடி வேணும், தூங்க விட என்றான் கெஞ்சலாக. ஜனவுக்கு பசிக்குது, பால் வேணும், சமையல் கட்டு எங்க இருக்கு என்றாள். ஆ, சமையல் கட்டு இந்த வீட்டுக்குள்ளே தாண்டி இருக்கும், போய் தேடி பார்க்க வேண்டியது தானே. வீட்டை இங்கே கட்டிட்டு சமையல் கட்டை என்ன பக்கத்து வீட்லையா கட்டுவேன்? இதுக்கெல்லாம் என்னை எழுப்புவியாடி? இது உன் வீடு, போய் நீயே எங்கேயாச்சும் தேடி கண்டுபிடி என்று சொல்லிவிட்டு படுத்து உறங்கி போனான்.
அவளோ கோபத்தில், நீ என்ன வீடா கட்டி வச்சிருக்க, ஒரு ஊரையே இல்லை கட்டி வச்சிருக்க, உன் ஒருத்தனுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய வீடு? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வரவே டாக்ஸி பிடிக்கணும் போல, பசிக்கு புள்ள அழுகுது தானேன்னு எழுப்புனா சரியான சிடுமூஞ்சி என்று திட்டிவிட்டு சென்றாள். அவள் சென்றதும் சிரிப்புடன் கண் விழித்தவன், வாடா போடா ஒன்று தான் பாக்கி, என்னம்மா பேசுகிறான், இந்த வீட்டுக்குள்ள டாக்ஸி வச்சு போகலாமா என்று நினைத்தவனுக்கு மேலும் சிரிப்பு பீறிட்டது. என்னதான் செய்யறான்னு பார்ப்போம் என்று எழுந்து சென்றான். அவள் சமையல் அறையை கண்டுபிடித்து பால் காய்ச்சி கொண்டிருந்தாள். குழந்தை இவனை பார்த்ததும் அப்பா என்றது. இவன் கிட்ட போய் பின்னாடி இருந்தே அவள் இடையில் கைவிட்டு மனைவியோடு குழந்தையையும் அணைத்து கொண்டான். வெளுவெளுத்து போனவள், ஏய் என்னடா பண்ற, முதல்ல கையை எடு என்றாள் கோபத்துடன். அவனோ அவள் பின் கழுத்து வழியாக அவள் வாசத்தை நுகர்ந்து கொண்டே, கை அங்கேயே இருக்கட்டுமேடி, நல்லா தானே இருக்கு என்று அவள் வெற்று இடையில் கைகளால் தாளம் போட்டு கொண்டிருந்தான். உனக்கு நல்லா இருக்கும், எனக்கு தீச்சுட்ட மாதிரி இருக்கு என்று அடிக்குரலில் கத்தினாள். அப்படியா, எங்க காட்டு பார்க்கலாம் என்று முன்பக்கம் வந்து அவன் கை வைத்திருந்த இடையை மறைத்து கொண்டிருந்த புடவையை விலக்கி பார்க்கவும் உச்சகட்ட கோபத்தில் நங்கென்று அவன் தலையில் கொட்டினாள். வலியில் தலையை தேய்த்து கொண்டு, ஆ என்னடி அடிக்கவளா செய்யற என்றவன் குழந்தைக்கு சிரிப்பு கூட்டிக் கொண்டே அவள் இடையை இன்னும் அளந்த பற்றி தன் இரு கைகளுக்குள்ளும் அடக்கிவிட்டு, இவ்வளவுதான் ஓ இடுப்பா, என்னோட ரெண்டு கைக்கும் சேர்த்து பிடிச்சா அவ்வளவு தாண்டி வருது என்று வியப்பாக கேட்டான். அவளுக்கோ உடம்பெல்லாம் கூசி போய் நெருப்பு மேல் நிற்பது போல் தவித்து போனாள். இதயம் வேக வேகமாக அதன் செயலை செய்து கொண்டிருந்தது. மூச்சு முட்டை கண் கலங்கி போனவள், ப்ளீஸ் விடுங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல என்று சொல்லி இதழை அழுந்த கடித்தாள். அவளையே பார்த்து கொண்டிருந்தவனுக்கு அவள் இதழை கடித்ததில் இரத்தமென சிவந்திருந்ததை பார்த்தவனுக்கு அத்துமீற ஆசை வந்தது. அவள் கண்களை பார்த்தவனுக்கு விட்டு பிடிப்போம் என்ற எண்ணம் தோன்றியது. மனைவியை விட்டுவிட்டு குழந்தையை வாங்கி கொண்டு பால் காய்ச்சி எடுத்துட்டு வா என்று சொல்லிவிட்டு தன் அறைக்கு சென்றான். மலர் தன் நிலைக்கு வர மேலும் கால் மணி நேரம் பிடித்தது. பாலை எடுத்துக்கொண்டு அறைக்கு சென்றாள். அவளை பார்த்ததுமே அவனுக்கு தெரிந்துவிட்டது அழுது விட்டு வந்திருப்பாள் என்று. இவளை நான் என்ன பண்ணிட்டேன்னு இந்த அழுக என்று நினைத்தவனுக்கு கோபம் அதிகமானது. குழந்தையை கட்டிலில் படுக்க வைத்து பக்கத்தில் அமர்ந்து பாட்டிலை அவள் வாயில் வைத்து பிடித்து கொண்டிருந்தவள் மடியில் தலை வைத்து படுத்துக்கொண்டு திரும்பி அவள் முகத்தை பார்க்க அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தாள். அந்த கல்வனோ அவன் முகத்தை அவள் வயிற்றில் வைத்து அழுத்தி கொள்ள அவளுக்கு கண்ணீர் மாலை மாலையாக வந்தது. பதறிப்போய் எழுந்து அமர்ந்தான்.
ஒருத்தனை மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிற என்கிட்ட இப்படி நடக்க உனக்கு அசிங்கமா இல்லை என்றாள் ஆதங்கத்துடன். அவனுக்கு அதுக்கு மேல் கோபம் வர, அவன் உனக்கு தாலி கூட கட்டலை, அதுக்கே இந்த பேச்சு பேசுறியே. தாலி கட்டின புருஷன் நான் இருக்கும்போது, நான் கட்டின தாலி உன் கழுத்தில் தொங்கும்போது வேற எவனையும் நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு என்கிட்டயே சொல்றியே, நீ எல்லாம் என்ன பொண்ணுடி, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையா? உன்னை நினச்சா எனக்கே அசிங்கமா இருக்குடி. உலகத்துல எந்த புருஷனும் இந்த மாதிரி வார்த்தையை கேட்டிருக்க மாட்டான் என்று சொல்லிவிட்டு எழுந்து பாத்ரூமிற்குள் சென்று விட்டான். அவளும் சிலையாகி போனாள். அவன் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் சாட்டை அடியாக அவள் மேல் விழ புழுவாக துடித்து போனாள். அப்போ என் மேலதான் தப்பா? நான் காதலிச்சது தப்பா? கல்யாணத்தன்னைக்கு என் கண்ணு முன்னால் அவனை வெட்டி போட்டானே, அதை எப்படி மறக்க சொல்றான்? என்னால் மறக்க முடியுமா? நான் தப்பானவளா? இவ ஏன் என்ன கல்யாணம் பண்ணனா? என்னை பற்றி தெரியாமலையா கல்யாணம் பண்ணிக்கிட்டான்? இப்போ இவ்வளவு அசிங்கமாக பேசுகிறான். ஏன் தப்பு தான்? அவன் சொன்னான்னா நான் கொஞ்சமாவது யோசித்து கல்யாணம் வேண்டான்னு சொல்லியிருக்கணும். எனக்கு அந்த நேரத்தில் இருந்த பயம் பதட்டம் யோசிக்க விடாமல் செஞ்சிருச்சு. அவன் எங்கே யோசிக்க விட்டான்? நான் யோசிக்கிறதுக்கு முன்னாலேயே அவன் ஆசைப்பட்டது எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டானே என்று நினைத்து தனக்குள்ளேயே அழுது தீர்த்தாள்.